இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பதினெட்டாவது தேர்வு. இதுக்கு முன்னாடி நம்ம பதினேழு தேர்வுகள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது ஆயிரத்தி நூற்றி நாற்பது வினாக்கள் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அந்த டெஸ்ட்லாம் பார்க்கலன்னா பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க்கை மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்க்க போகிறது நம்ம பார்த்தீங்கன்னா வேர் சொற்கள். வேர் சொற்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். பழைய சிலபஸில் நமக்கு இருந்தது, குரூப் ஃபோர் சிலபஸ்லையும் அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு வினாக்கள் நமக்கு எக்ஸாமில் கேட்பா கேட்டுருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பத்தைந்து வினாக்களாக இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க இலக்கணம். ஸோ அதனால் ஐந்து அல்லது ஆறு வினாக்கள் இல்லை எவ்வளோ கேட்பாங்கன்னு சரியாக தெரில, ஆனால் கேட்பாங்க, நிறைய வினாக்கள் கேட்பாங்க. So last time group two group two எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, அது பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த தொண்ணூற்றி ஒன்பது வினாக்களுமே நான் கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் நம்ம டெலிகிராம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறவங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது மார்க் கரெக்டாக ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாமல் எடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வினா தான். வேர் சொற்கள் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ கட்டளையிடுற மாதிரி தான் இதுக்கான வேர் சொற்கள் வரும். ஸோ இந்த கொண்டதுக்கு பார்த்தீங்கன்னா கட்டளையிடுற மாதிரி தான் வேர் சொல் இருக்கும், ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அதனால் தொண்ணூற்றி ஒன்பதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது எடுங்க. அப்படி எடுத்தால் மட்டும் தான் நம்மளால் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் எடுக்க முடியும் குரூப் ஃபோர் எக்ஸாமில். பாருங்கள், முதல் வினா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று, கொண்டது என்பதன் வேர் சொல் என்ன? கொண்டது என்பதன் வேர் சொல். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொள். கொண்டது என்பதன் வேர் சொல் கொள். கட்டளையிடுற மாதிரி தான் வரும், கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக. அடுத்து என்ன பாருங்கள், கோடிட்டான் என்பதன் வேர் சொல் என்ன? கோடிட்டான் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கோடிடு. அடுத்த வினா பாருங்க, சொன்னார் என்பதன் வேர் சொல் என்ன? சொன்னார் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி சொல். அடுத்த வினா பாருங்க, இடர்பாடு என்பதன் வேர் சொல் என்ன? இடர்பாடு என்பதன் வேர் சொல் இடர். இதுக்கு ஆப்ஷன் பி தான் இடர். அடுத்த வினா பாருங்க, இறைவன் என்பதன் வேர் சொல் என்ன? இறைவன் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி இறை. சில வினாக்கள் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது மெமரி பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்பது வினாக்கள் நமக்கு இருக்குது கவர்மெண்ட் சிலபஸ். இந்த தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பதும் கரெக்டாக மெமரி நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். அடுத்த வினா பாருங்கள், ஈடுபாடு என்பதன் வேர் சொல் என்ன? ஈடுபாடு என்பதன் வேர் சொல். சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஈடுபடு. ஈடுபாடு என்பதன் வேர் சொல் ஈடுபடு. அடுத்த என்ன பாருங்கள், உணர்ச்சி என்பதன் வேர் சொல் என்ன? உணர்ச்சி என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணர். அடுத்த என்ன பாருங்கள், உளைச்சல் என்பதன் வேர் சொல் என்ன? உளைச்சல் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் டி உலை. அடுத்த என்ன பாருங்கள், ஊடுருவல் என்பதன் வேர் சொல் என்ன? ஊடுருவல் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி ஊடுருவு.
அடுத்து என்ன பாருங்கள், ஊழ்வினை என்பதன் வேர் சொல் என்ன? ஊழ்வினை என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி ஊழ். அடுத்து என்ன பாருங்கள், எய்தல் என்பதன் வேர் சொல் என்ன? எய்தல் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி எய்து. அடுத்த வினா, எழுந்தான் என்பதன் வேர் சொல் என்ன? எழுந்தான் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் டி எழு. அடுத்த வினா பாருங்க, ஐயப்பாடு என்பதன் வேர் சொல் என்ன? ஐயப்பாடு என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐயம். அடுத்த வினா பாருங்க, ஒலிப்பு என்பதன் வேர் சொல் என்ன? ஒலிப்பு என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி ஒலி. அடுத்த வினா, ஒட்டம் என்பதன் வேர் சொல் என்ன? ஒட்டம் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒடு. அடுத்த வினா பாருங்க, கற்கை என்பதன் வேர் சொல் என்ன? கற்கை என்பதன் வேர் சொல். ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்லேயே ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. கற்கை கற்றல்னு கொடுத்து கேட்டிருந்தாங்க. கற்றல் என்பதன் வேர் சொல். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கல். கற்றல்னு இருந்தது நமக்கு எக்ஸாம் கேட்க கேட்டிருந்தப்ப கல் என்பதன் சரியான வேர் சொல். அடுத்து என்ன பாருங்க, சென்றான் என்பதன் வேர் சொல் என்ன? சென்றான் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் டி செல். அதே மாதிரி கொன்றான் வந்தால் கொல், சென்றான் வந்தால் செல். அடுத்து என்ன பாருங்க, ஆக்குதல் என்பதன் வேர் சொல் என்ன? ஆக்குதல் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி ஆக்கு. அடுத்த வினா, கூறிய என்பதன் வேர் சொல் என்ன? கூறிய என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி கூறு. அடுத்த வினா, ஆழம் பார்த்தல் என்பதன் வேர் சொல் என்ன? ஆழம் பார்த்தல் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி ஆள். அடுத்த என்ன பாருங்க, அணிகலன் என்பதன் வேர் சொல் என்ன? அணிகலன் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ அணி. அடுத்த வினா, அறிந்தார் என்பதன் வேர் சொல் என்ன? அறிந்தார் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் டி அரி. அடுத்த வினா, அயற்சி என்பதன் வேர் சொல் என்ன? அயற்சி என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி அயர். அடுத்த வினா, ஆய்வகம் என்பதன் வேர் சொல் என்ன? ஆய்வகம் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி ஆய்வு. அடுத்த வினா, ஆடினால் என்பதன் வேர் சொல் என்ன? ஆடினால் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி ஆடு. அடுத்த வினா, இகழ்ச்சி என்பதன் வேர் சொல் என்ன? இகழ்ச்சி என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி இகல். அடுத்த வினா, ஊக்குவித்தல் என்பதன் வேர் சொல் என்ன? ஊக்குவித்தல் என்பதன் வேர் சொல்.
சரியான விடை ஆப்ஷன் டி ஊக்குவி. அடுத்த வினா, ஊர்ந்தது என்பதன் வேர் சொல் என்ன? ஊர்ந்தது என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் சி ஊர். அடுத்த வினா, ஈகையான் என்பதன் வேர் சொல் என்ன? ஈகையான் என்பதன் வேர் சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஈகை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு மெட்டீரியல்ஸில் ஈகை ஈகையான் கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி ஈதல்னு கொடுத்துருந்தாங்க. ஈதல் வந்தால் ஈ வரும், ஈகையான் வந்தால் ஈகை வரும். அடுத்த வினா, ஊரிஞ்சினர் என்பதன் வேர் சொல் என்ன? ஊரிஞ்சினர் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊரிஞ்சு. அடுத்த வினா, எஞ்சிய என்பதன் வேர் சொல் என்ன? எஞ்சிய என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி எஞ்சு. அடுத்த வினா, காத்த என்பதன் வேர் சொல் என்ன? காத்த என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கா. அடுத்த வினா, ஒதுங்குதல் என்பதன் வேர் சொல் என்ன? ஒதுங்குதல் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒதுங்கு. அடுத்த வினா, ஒற்றன் என்பதன் வேர் சொல் என்ன? ஒற்றன் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒற்று. அடுத்த வினா, மகிழ்ந்து என்பதன் வேர் சொல் என்ன? மகிழ்ந்து என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி மகிழ். அடுத்த வினா, கடந்தான் என்பதன் வேர் சொல் என்ன? கடந்தான் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கடந்து. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா வினைச்சத்தில் வினைச்சத்தில் வர மாதிரி இருக்கும், கடந்து. அடுத்து என்ன பாருங்கள், கண்டான் என்பதன் வேர் சொல் என்ன? கண்டான் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கான். அடுத்த வினா, அடங்காமை என்பதன் வேர் சொல் என்ன? அடங்காமை என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி அடங்கு. ஸோ இதே அடக்குதல்னு வந்தால் அடக்குன்னு வரும், அடங்காமை அடங்கு. அடுத்து என்ன பாருங்க, வாழ்க என்பதன் வேர் சொல் என்ன? வாழ்க என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி வாழ். அடுத்து என்ன பாருங்க, வந்து என்பதன் வேர் சொல் என்ன? வந்து என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வா. அடுத்த வினா, அடக்குமுறை என்பதன் வேர் சொல். அடக்குமுறை என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி அடக்கு. இதுவே அடங்குதல் வந்தால் அடங்கு, அடக்குமுறை வந்தனால அடக்கு. அடுத்த வினா, அரியா என்பதன் வேர் சொல் என்ன? அரியா என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி அரி.
அடுத்த வினா, அறுவடை என்பதன் வேர் சொல் என்ன? அறுவடை என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரு. அடுத்த வினா, ஆட்டினான் என்பதன் வேர் சொல் என்ன? ஆட்டினான் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆட்டு. அடுத்த வினா, ஆளவந்தார் என்பதன் வேர் சொல் என்ன? ஆளவந்தார் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஆள். அடுத்த வினா, ஆற்றுப்படை என்பதன் வேர் சொல் என்ன? ஆற்றுப்படை என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆற்று. அடுத்த வினா, இடையிட்டது என்பதன் வேர் சொல் என்ன? இடையிட்டது என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடையீடு. ஸோ இந்த வினா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க டெலிகிராமில். இருபத்தி ஒரு முப்பது சதவீதம் பேர் தான் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. பேலன்ஸ் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தப்பாக தான் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாமில் கேட்டால் நிறைய இடத்துல மா மார்க் மைனஸ் ஆகிடும் போய்டும் பார்த்துங்க. இடையிட்டது என்பது இடையீடுன்னு வரும். எல்லோரும் இடை தான் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். அடுத்து என்ன பாருங்கள், காப்பா என்பதன் வேர் சொல் என்ன? காப்பா என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கா. அடுத்து என்ன பாருங்கள், இரு இருந்த என்பதன் வேர் சொல் என்ன? இருந்த என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரு. அடுத்து என்ன பாருங்க, ஈதல் என்பதன் வேர் சொல் என்ன? ஈதல் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஈ. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஈ வரும். அதுவே ஈ ஈகையான் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா ஈகையான் கேட்டாங்கன்னா ஈகை வரும். ஸோ ஈதல் வந்தனால ஈ. அடுத்த வினா, உருவம் என்பதன் வேர் சொல் என்ன? உருவம் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உரு. அடுத்த வினா, கொன்றான் என்பதன் வேர் சொல் என்ன? கொன்றான் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கொல். ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த இல் வரும். இதுவே கொள்கை அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா இந்த இல் வரும். அடுத்த வினா, ஏந்தி என்பதன் வேர் சொல் என்ன? ஏந்தி என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏந்து. ஸோ கட்டளையிடுற மாதிரி ஏந்து. அடுத்த வினா, தொங்குகின்றன என்பதன் வேர் சொல் என்ன? தொங்குகின்றன என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி தொங்கு. அடுத்த வினா, அகற்றாதீர் என்பதன் வேர் சொல் என்ன? அகற்றாதீர் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி அகற்று. ஸோ எதிர் சொற்கள் மாதிரி இருக்கும், ஆனால் வேர் சொல் பார்த்தீங்கன்னா அகற்று தான் வரும். அகற்றாதீர் என்பது அகற்று. அடுத்து என்ன பாருங்க, உடுக்கும் என்பதன் வேர் சொல் என்ன? உடுக்கும் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உடு.
அடுத்த வினா, பழுத்த என்பதன் வேர் சொல் என்ன? பழுத்த என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி பழு. அடுத்த வினா, நிற்கும் என்பதன் வேர் சொல் என்ன? நிற்கும் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி நில். அடுத்த வினா, தாழ்ந்த என்பதன் வேர் சொல் என்ன? தாழ்ந்த என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி தாழ். அடுத்த வினா, தவிராது என்பதன் வேர் சொல் என்ன? தவிராது என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி தவிர். அடுத்த வினா பாருங்க, சோர்ந்து என்பதன் வேர் சொல். சோர்ந்து என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சோர். அடுத்த வினா, பெற்ற என்பதன் வேர் சொல் என்ன? பெற்ற என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி பெரு. பெற்ற என்பதன் வேர் சொல் பெரு. அடுத்த வினா, தழைக்க என்பதன் வேர் சொல் என்ன? தழைக்க என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தழை. அடுத்த வினா, கிரகிப்பு என்பதன் வேர் சொல். கிரகிப்பு என்பதன் வேர் சொல் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி கிரகி. அடுத்த வினா, வணங்குதும் என்பதன் வேர் சொல் என்ன? வணங்குதும் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி வணங்கு. அடுத்த வினா அடுத்த வினா பாருங்க, விடுத்து என்பதன் வேர் சொல் என்ன? விடுத்து என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ விடு. அடுத்த வினா, கொண்ட என்பதன் வேர் சொல் என்ன? கொண்ட என்பதன் வேர் சொல் ஆப்ஷன் பி கொள். அடுத்த வினா, இழந்தேம் என்பதன் வேர் சொல் என்ன? இழந்தேம் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி இழ. அடுத்த வினா, வீழ்வார் என்பதன் வேர் சொல் என்ன? வீழ்வார் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி வீழ். அடுத்த வினா, போற்றதும் என்பதன் வேர் சொல் என்ன? போற்றதும் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி போற்று. அடுத்த வினா, கூறார் என்பதன் வேர் சொல் என்ன? கூறார் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூறு. அடுத்த வினா, உணர்ந்தோர் என்பதன் வேர் சொல் என்ன? உணர்ந்தோர் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணர். அடுத்த வினா, ஏற்றம் என்பதன் வேர் சொல் என்ன? ஏற்றம் என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி ஏற்று. அடுத்த வினா, அகழ்ந்து என்பதன் வேர் சொல் என்ன? அகழ்ந்து என்பதன் வேர் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகழ்.
விளைந்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? விளைந்த என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி விளை. அடுத்த வினா, உதிர்த்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? உதிர்த்து என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி உதிர். அடுத்த வினா, ஒழித்திடுவோம் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஒழித்திடுவோம் என்பதன் வேர்ச்சொல். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஒழி வந்து தவறானது, இது வராது. ஒழித்திடுவோம். ஸோ இந்த ஒழித்திடும் வரனால இது வந்து ஆப்ஷன் பி தான் வரும், ஒழித்திடு. அடுத்து என்ன பாருங்கள், சாற்றுகேன் என்பதன் எதிர்சொல் என்ன? சாற்றுகேன் என்பதன் எதிர்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி சாற்று. அடுத்து என்ன பாருங்கள், பரிந்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? பரிந்து என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரி பரி. அடுத்த வினா, நிறுத்தினார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? நிறுத்தினார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி நிறுத்து. அடுத்த வினா, பிறந்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? பிறந்த என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி பிற. அடுத்த வினா, தீண்டினார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? தீண்டினார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி தீண்டு. அடுத்த வினா, சொரிந்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? சொரிந்த என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி சொறி. அடுத்த வினா, தேற்றா என்பதன் வேர்ச்சொல் என்ன? தேற்றா என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி தே தேரு. அடுத்த வினா, கொட்ட என்பதன் வேர்ச்சொல் என்ன? கொட்ட என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி கொட்டு. அடுத்த வினா, உற்ற என்பதன் வேர்ச்சொல் என்ன? உற்ற என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி உற்று. அடுத்த வினா, நீங்கிய என்பதன் வேர்ச்சொல் என்ன? நீங்கிய என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி நீக்கு. அடுத்த வினா, கடாவினார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? கடாவினார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கடாவு. அடுத்த வினா, ஏற்றி என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஏற்றி என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏற்று. அடுத்த வினா, செய்யார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? செய்யார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி செய். அடுத்த வினா, ஆடினன் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆடினன் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆடு. அடுத்த வினா, கொண்டில என்பதன் வேர்ச்சொல் என்ன? கொண்டில என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி கொல்.
அடுத்த வினா, உயர்ந்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? உயர்ந்து என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி உயர். அடுத்த வினா, முடித்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? முடித்த என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடி. அடுத்த வினா, அழித்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? அழித்த என்பதன் அழித்தல் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி அழி. அடுத்த வினா, கடிந்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? கடிந்த என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி கடி. அடுத்த வினா, பேனார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? பேனார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி பேன். அடுத்த வினா, எய்தார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? எய்தார் என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி எய்து. அடுத்து பாருங்க கடைசி வினா, தோன்றுக என்பதன் வேர்ச்சொல் என்ன? தோன்றுக என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோன்று. ஸோ தொண்ணூற்றி ஒம்பதுக்கு உங்கள் மார்க் எவ்வளோன்னு டெலிகிராமில் மென்ஷன் பண்ணுங்கள்.